கிட்டத்தட்ட ஒரு 3 நாள் ஆச்சுன்னு நினைக்கிறேன். நம்ம நாம் கூமுட்டை கட்சியுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் மரியாதைக்குரிய குடிகாரன் சீமானை பற்றி பேசி 3 நாள் ஆச்சு. நிறைய தோழர்கள் கேட்டாங்க, என்ன தோழர் குடிகாரன் சீமானை போட்டு பொழக்காமல் இருக்கிறீங்க அப்படின்னு கேட்டாங்க. அதனால் இன்னைக்கு நம்ம குடிகாரன் சீமானை போட்டு தான் பொழக்க போகிறோம். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி டிஸ்பிளேல ஒரு ஃபோட்டோ காட்டுறேன், நீங்களே பாருங்க. இந்த மூஞ்சியை பாருங்களேன். இந்த மூஞ்சியை பார்த்தாலே குபீர்னு சிரிப்பு வருதா? ஆமாம், எனக்கு சிரிப்பு வந்துச்சு. சரியா? சரி, ஓகே. சரி, இன்னைக்கு நம்ம எதை பற்றி பார்க்க போறோம் அப்படின்னா, நம்ம ஒரு பக்கம் ஒரு சில பழமொழிகள்லாம் சொல்லுவாங்க, இந்த மேயிற மாடை நக்கிற மாடு கெடுக்கிற கதை அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி தான் ஒழுங்கா மேய்ந்து கொண்டிருக்கின்ற மாடை நக்கிற மாடு போய் கெடுக்கும் விதமாக நம்ம நாம் கூமுட்டை கட்சியுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் மரியாதைக்குரிய குடிகாரன் seeman வந்து கெடுத்துட்டு வந்திருக்காரு. அதாவதுங்க ஒன்றும் கிடையாதுங்க, மாட்டினுடைய குணம் என்ன, அது போய் புல்லை போய் நல்லா மேயும், இதுதான் மாட்டினுடைய குணம். அப்போ ஒரு சில மாடுகள் என்ன பண்ணும்னா, குப்பைத்தொட்டியில் இருக்கிற எச்சி இலையை போய் பொறுக்கி தின்னும். அப்போ அந்த குப்பைத்தொட்டியில் இருக்கிற எச்சி இலையை பொறுக்கி தின்ற அந்த மாடு என்ன பண்ணும்னா, வா வான்னு போய் மேயிற மாடை போய் கூப்பிட்டு, இங்கே வா, என்ன இங்கே மேய்ஞ்சிக்கிறக்க, வா அந்த பக்கம் பார்த்தோன்னா நிறையா கல்யாண வீட்டில் போட்ட எச்சில் நிறையா இருக்கு, வா அங்கே போய் மேய்வோம் அப்படின்ற மாதிரி மேய்ந்து கொண்டிருக்கின்ற மாடை நக்கிற மாடு கெடுக்கும் விதமாக போய் அதையும் கெடுத்து கூட்டிட்டு போய் எச்சியில பொறுக்க கூட்டி போயிடும். அந்த மாதிரி தான் நம்ம நாம் கூமுட்டை கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் மரியாதைக்குரிய குடிகாரன் சீமானு ஒழுங்கா வேலை பார்த்து கொண்டிருந்த ஒரு நபரை போய் கெடுத்து குட்டி சம்பரம் ஆகி விட்டாரு. ஸோ அந்த மேட்ரு என்னன்றதா இந்த காணொலியில் டீட்டெயிலாக பார்க்க போறோம். நண்பர் அனைவருக்கும் இளம்பெருவழுதியின் இனிய வணக்கம்.
நாங்க இப்ப நிமிர்ந்து பார்த்துட்டோம். இனி ஜென்மத்துக்கும் எங்களால குனிய முடியாது. அதனால நாங்க சண்டை போட போறோம்.
அதான் மக்களே, ஒன்றும் கிடையாது, தா உண்டு தா வேலை உண்டு அப்படின்ற மாதிரி பொறுப்பாக வேலை பார்த்து கொண்டிருந்த ஒரு தாசில்தார், நெல்லை மாவட்டத்தில் ஒரு தாசில்தார் வந்து வேலை பார்த்து இருந்திருக்காரு. அவர் வந்து நாங்குநேரி நதிநீர் இணைப்பு தாசில்தாரா வந்து பணியாற்றிய ஒரு நபர். அவர் வந்து தாசில்தாரா வேலை பார்த்துக்கிட்டு இருக்காரு. அப்ப இந்த நான் சொன்ன மாதிரி இந்த நக்கர மாடு இருக்கு இல்லையா, seeman என்ன பண்ணியிருக்காரு, வா வா என் கட்சிக்கு வா அப்படின்ற மாதிரி அந்தால கூட்டி போய் கட்சியில சேர்த்து விட்டுருக்காரு. மண்டல செயலாளர் அப்படின்ற மாதிரி பொறுப்பையும் கூட கொடுத்துருக்காரு. ஆனா ஆக்சுவலா சட்டத்தின் அடிப்படையில் பார்க்குறப்ப ஒரு அரசாங்கத்தினுடைய பதவியில் இருக்கின்ற ஒரு நபர் எந்த ஒரு கட்சியிலுமே பொறுப்புல வந்து இருக்கக்கூடாது. இது வந்து ரூல்ஸ், சட்டம் இது. ஸோ அந்த சட்டத்தின் அடிப்படையில் பார்க்குறப்ப இந்த தாசில்தார் அவர் வந்து பேர் செல்வகுமார். இந்த செல்வகுமார் வந்து நாம் கூமுட்டை கட்சியில் ஒரு மண்டல செயலாளராக பயணித்ததன் விளைவாக சமூக வலைத்தளங்களில் மிகப்பெரிய ஒரு பேசுபொருளாக மாறுது. அதன் விளைவால அவருடைய வேலை வந்து பறிக்கப்படுகின்றது. வேலையை பறிச்சு என்ன பண்ணிட்டாங்கன்னா, இந்த செல்வகுமார் அவர்களை காத்திருப்பு பட்டியல் வந்து வச்சிருக்கிறாங்க. ஸோ மேயிற மாடு நக்கிற மாடு கெடுக்கும் விதமாக ஒழுங்கா வேலை பார்த்து கொண்டிருந்த இந்த செல்வகுமாருடைய வேலையை பறிக்கும் விதமாக நாம் கூமுட்டை கட்சியுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் மரியாதைக்குரிய குடிகாரன் சீமானு மண்டல பொதுச் செயலாளர் அப்படின்னு மாதிரி பொறுப்பை கொடுக்குறேன்ற மாதிரி கொடுத்து அந்தால கட்சியை விட்டு கட்சிக்கு வர வச்சு மொத்தமாக வந்து எல்லாம் நக்கிட்டு போற மாதிரி வேலை வந்து நக்கிட்டு போயிருச்சு. இப்போ யாருக்கு நஷ்டம்? அதான் சிந்திச்சு பார்க்கணும். வா, அந்த இடத்துல எச்சியில இருக்கு பொறுக்கி போன்ற மாதிரி கூப்பிட்டாங்கன்னா நம்ம போகக்கூடாது. நம்ம வந்து அலசி ஆராய்ஞ்சு பார்க்கணும் ஒவ்வொரு விஷயங்களுமே. சரி, எனக்கு என்ன டவுட் அப்படின்னா, இவர் வந்து ஒரு தாசில்தார், கண்டிப்பான முறையில் படிச்சிருப்பார். படிச்சனால தான் தாசில்தாரா வந்து ஆக முடியுது. அப்ப படித்த ஒரு நபர் எப்படி இந்த நாம்கு முட்டை கட்சியில போய் சேர்ந்தாரு? ஏன்னா நல்லா யோசிச்சு பாருங்க மக்களே, அதாவது பிராக்டிக்கலுக்கு அப்பாற்பட்ட விஷயங்கள் எது அப்படின்றது இருக்குது. இப்போ நீங்க நாம்கு முட்டை கட்சியுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் மரியாதைக்குரிய குடிகாரன் seeman எடுத்துங்க. நான் ஒரே இரவுல போய் ஈழத்தை போய் ஒரே நாளா மீட்டு வந்துடுவேன். என்னுடைய நெய்தல் படையை நான் ரெடி பண்ணுவேன். நான் இங்கேருந்து கப்பலை பிடிச்சி போவேன். அங்கே போய் ஒரே நாளில் சிங்களத்தவன் அனைவரையும் அடித்து வரட்டி விட்டுட்டு நான் ஈழத்தை மீட்டு ஒரே இரவுல கொண்டு வந்துடுவேன். அந்த இடத்துல தமிழ் தேசிய கொடி ஏற்றுவேன் அப்படின்ற மாதிரி ஒரு குடியார பையன் ஒரே நாள் நைட்டில் ஈழத்தை மீட்பேன்னு சொல்கிறான் அப்படின்னா, அப்போ இது பிராக்டிக்கல், இது பிராக்டிக்கல் அப்பாற்பட்ட விஷயம் தெரியணும்ல. அப்போ இந்த ஒரு படித்த தாசில்தாருக்கு இந்த விஷயம் தெரிஞ்சிருக்குமா தெரிஞ்சிருக்காதா? ஈழத்தை மீட்பது என்பது எப்பேற்பட்ட விஷயங்கள்? எங்க இரு நாடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள். அந்த விஷயங்கள் நீங்க இலங்கையுடைய அதிபர் ஒருத்தர் இருக்கிறார் அப்படின்னா, இலங்கையோட அதிபரும் இந்திய நாட்டினுடைய ஒரு அதிபரும் சேர்ந்து என்ன பண்ணுவாங்க, ரெண்டு பேரும் பேச்சுவார்த்தைகள் மேற்கொண்டு அதன் மூலமாக அங்கே ஈழத் தமிழர்களுக்கு தனிநாடு அமைத்து கொடுப்பது சம்பந்தமாக பேச முடியும். ஆனா நீ யாரு? நீ ஜஸ்ட் ஒரு வார்டு கவுன்சில் ஆக கூட வக்கீலாத ஒரு நபர், வார்டு கவுன்சிலாக கூட வக்கீலாத ஒரு நபர். இவர் வந்து போய் போட்டி போடுவாராமா, அப்புறம் வந்து முதலமைச்சர் ஆவாராமா, அதுக்கு பின்பாக நெய்தல் படையை கட்டிட்டு போவாராமா, ஒரே இரவுல போய் ஈழத்தை நொட்டிட்டு வந்து வாராமா. அப்போ இதெல்லாம் ப்ராக்டிக்கல், எது ப்ராக்டிக்கல் அப்பாற்பட்ட விஷயம் தெரியுமா வேணாமா? அப்போ ஒரு படித்த ஒரு தாசில்தார் எப்படி இந்த நாம்கு முட்டை கட்சியில் போய் சேர்ந்தாரு? பிராக்டிக்கல் எது பிராக்டிக்கல் அப்பாற்பட்ட விஷயங்கள் எதுன்னு தெரியாம எப்படி போய் சேர்ந்தாரு? ஏங்க அவரே இருக்காருங்க, அவர் என்ன பொறுப்புல இருந்தாரு தாசில்தார்? அந்த செல்வகுமார் தாசில்தார் நாங்குநேரி நதிநீர் இணைப்பு தாசில்தார். நாங்குநேரி நதிநீர் இணைப்பு தாசில்தார். இப்ப நதிநீர் இணைப்பு என்று சொல்லப்படுகின்ற அந்த டிபார்ட்மெண்ட் இருக்கு இல்லையா, அதுக்குள்ள எத்தனை விஷயங்கள் பிராக்டிக்கலான விஷயங்கள் இருக்குது. ஒரு விஷயத்தை நம்ம தொடங்குறதாக இருந்தாலுமே அதுக்கு பல்வேறு வகையான பிராக்டிக்கல் சம்பந்தமான விஷயங்கள் இருக்குது. போகணும், அங்கே ஆய்வுகள் பண்ணணும், ஆய்வுகள் மேற்கொள்ளணும், அதற்கு பின்பாக சம்பந்தமான டேட்டாக்களை ரெடி பண்ணணும், அறிக்கைகள்லாம் தயார் பண்ணணும், அதற்கு பின்பாக மேல்மட்ட அதிகாரிகள் போய் சந்திக்கணும், அவங்க ஒப்புதல் கொடுக்கணும், அதற்கு பின்பாக தான் சில பல செயல் திட்டங்கள் எல்லாமே இருக்குது. அப்ப இவ்வளோ விஷயங்கள் சாதாரணமாக அந்த நதிநீர் இணைப்பு தாசில்தார் என்று சொல்லப்படுகின்ற அந்த பொறுப்புக்கே இவ்வளோ செயல் திட்டங்கள் இருக்கின்ற பொழுது இருநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்களை எவ்வளோ செயல் திட்டங்கள் இருக்கும். அதாவது ஈழம் இந்தியா, இது இந்த விஷயத்துல எவ்வளோ பெரிய செயல் திட்டங்கள் இருக்கும். அப்போ எந்த விதமான செயல் திட்டங்களுமே இல்லாமல் நான் ஒரே நாளில் போய் ஈழத்தை நொட்டிட்டு வந்துடுவேன் அப்படின்னா, மீட்டு வந்துடுவேன் அப்படின்னா, இதெல்லாம் நம்பி செல்வகுமார் எப்படி அந்த கட்சியில் பயணித்தார் அப்படின்றதே மிகப்பெரிய கேள்வியாக வந்து இருக்குது. இதுக்கு இடையில நான் கச்சத்தீவை மீட்பே வேற, கச்சத்தீவை.
குடிகாரன் seeman நான் கச்சத்தீவை மீட்டு வர நான் கொண்டு வந்துடுவேன் அப்படின்னு சொல்கிறாரு அப்படின்னா அந்த கட்சியில் இவங்கெல்லாம் எப்படி போய் சேர்ந்தார்? முத அவர் படிச்சிருக்கிறார் அப்படின்றதே மிகப்பெரிய கேள்விக்குறியா இருக்கு இல்லையா? இப்போ யாருக்கு நஷ்டம்? வேலை போச்சு மொத்தமாக. காத்திருப்பு பட்டியலில் வந்து இருந்துருக்காரு செல்வகுமார் அவர்கள். அது மட்டுமா, நீட் தேர்வு எப்படிங்க தடை பண்ணுவீங்க அப்படின்ற மாதிரி குடியாரன் சீமான்ட்டு போய் பத்திரிகையாளர் கேட்குறாரு. நான் நீட்டு கெட் அவுட் சொல்லிடுவேன். எப்படிங்க நீட்டை தடை பண்ணுவீங்க? நீங்கள் ஆட்சிக்கு வந்தீங்க அப்படின்னா எப்படி நீட்டை தடை பண்ணுவீங்க கேட்டால் நான் நீட்டு கெட் அவுட் சொல்லிடுவேன், நீட்டுக்கு கேட் போட்டுருவேன். ஏன்டா ரைமிங்காக பேசுனா இதெல்லாம் வந்து செயல் திட்டமா? அப்போ ஒரு படித்த தாசில்தார் எப்படி இந்த கட்சியில் போய் முதல்ல ஜாயின் பண்ணார்? முதல்ல வேணாமா? ஆளுநரை வந்து எப்படி நீங்கள் அனுப்புவீங்க? நீங்கள் ஆட்சிக்கு வந்துட்டீங்க அப்படின்னா ஆளுநர் எப்படி நீங்கள் அனுப்புவீங்க கேட்டால் நான் ஆளுநருடைய வீட்டு கதவை போய் நான் பூட்டு போட்டு வந்துடுவேன், பூட்டு போட்டு வந்து சாவியை பைக்கில் வச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஒருத்தர் சொல்கிறார் அப்படின்னா எப்பேற்பட்ட ஒரு மன நோயாளியாக இருப்பாருன்றதை நம்ம யோசிச்சு பார்க்கணும். அப்போ அப்பேற்பட்ட ஒரு தலைமையை கொண்ட ஒரு கட்சியாக இருந்து கொண்டிருக்கின்ற நாம் குமுட்டை கட்சியில் செல்வகுமார் அவர்கள் படித்த ஒரு தாசில்தார் எப்படி போய் சேர்ந்தார் அப்படின்றதே மிகப்பெரிய ஒரு வியப்பாக இருந்து கொண்டிருக்கின்றது. நீங்கள் வந்து மக்களை ஏமாத்துறீங்க. ஆக்சுவலாக அவர் பேசுகிற ஓலா கதைகள் எல்லாத்தையுமே கேட்டுக்கிட்டு அவர் தான் மிகப்பெரிய மீட்பர் மாதிரியும், தமிழ்நாடு வந்து இது நாள் வரைக்கும் நாசமாக போய்க்கிருந்த மாதிரியும், seeman வந்தால் மொத்தமாக நட்டமாக நிப்பாட்ட போறாரு, மீட்க போறாரு அப்படின்ற மாதிரி மக்களை ஏமாற்றி கொண்டிருக்கின்ற ஒரு செயல்பாடுகளை ஈடுபட்டுருக்கீங்க. அதான் சொல்கிறேன், ப்ராக்டிக்கலுக்கு அப்பாற்பட்ட விஷயங்கள் எதுவும் தெரிஞ்சு கொண்டு தமிழ்நாட்டில் இருக்கிற இளைஞர்கள் எல்லாமே களமாட வேண்டும் அப்படின்றத இந்த காணொலி வாயிலாக ஒரு சிறு வேண்டுகோளாக வைத்துக்கொண்டு, செல்வகுமார் மாதிரி வேறு யாரும் தயவுசெய்து ஏமாறாதீங்க, ஏமாறாதீங்க. நான் ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி மேயிற மாடு நக்கிற மாடு கெடுக்கும் விதமாக ஒழுங்காக தா உண்டு தா வேலைன்னு போய் கொண்டிருந்த இந்த செல்வகுமாருடைய வேலை வந்து இப்போ மொத்தமாக போச்சா? திங்க் பண்ணுங்க. காத்திருப்பு பட்டியலில் இருக்கிறாரு, அவருக்கு எப்போ வேலை கிடைக்க போகுது அப்படின்றது கூட இன்னும் தெரியல. யாரால நாசமாக போச்சு? குடிகாரன் சீமானால் நாசமாக போச்சு. பார்த்து சூதானமாக இருந்துக்கங்க என்பதை கூறிக்கொண்டு கற்பி ஒன்று செய் புரட்சி சென்று புரட்சி வந்த வரையை கூறிக்கொண்டு நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.